பெற்று பெயர் சூட்டிய தகப்பனின் உயிர் பிரிந்து உடல் மக்கி வருடங்களாயிற்று. நான் மண்ணாகிப் போனாலும் அவரை மன்னிக்கப் போவதில்லை. நீண்ட ஆயுளை நிராகரித்து மரணத்தை தேர்ந்தெடுத்த சுயநலவாதி அவர். தவழும் குழந்தைக்கு நடைபழக கற்பிக்காமல் யாரும் பார்த்திடாத நரகத்தை தேடி அவசரமாக சென்று விட்டார். இன்னமும் தவழ்ந்து கொண்டிருக்கிறேன் நான் வாழும் நரகத்தில். தீராத ஆசை உன்மீது கொண்டேன். தினம்தோறும் உன்னை பார்க்க அளவில்லா அன்பை உன்னில் கண்டேன். என் ஆயுள் தீர்க்க தன் சோகத்தை மறந்து எனக்காக சிரித்தவன். அணு அணுவாய் என்னை ரசித்தவன். தாய்க்கு பின் தாரம், ஆனால் தந்தைக்கு பின் தந்தை மட்டுமே. தந்தையின் அன்பு புரிதலில் இல்லை, பிரிதலில் புரியும். அன்பை புரிய வைத்த அற்புதம் நீ. உன் கைகோர்த்து நடக்கையில் உலகத்தையே மறந்தேன். எனக்கு நீ, உனக்கு நான், என்றும் உன் இளவரசனாக.